பத்து விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்திவிட்டு அதே திமிரில் இந்திய அணியிடம் பந்தா காட்டிய பங்களாதேஷ் அணிக்கு ஆறே பந்தில் பாடை கட்டிய அஸ்வின் வாயடைத்து போன ஒட்டுமொத்த பங்களாதேஷ் அணி. அதாவது இந்திய அணி அடுத்த மாதம் பங்களாதேஷுக்கு எதிரான தொடரில் விளையாட இருக்கிறது. இரண்டு டெஸ்ட் மற்றும் மூன்று டி டுவெண்டி போட்டிகளில் பங்கேற்க உள்ளது இந்த இரு அணிகளும். இந்த தொடருக்காக இப்போதே இந்த இரு அணிகளும் வார்ம் அப் போட்டிகளிலும் பங்கேற்று வருகிறது. அதே சமயம் பாகிஸ்தான் அணியோடும் பங்களாதேஷ் அணியின் சீனியர் வீரர்கள் கொண்ட அணி ஒன்று டெஸ்ட் தொடரில் தற்போது விளையாடி வருகிறது. அதிலும் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பாகிஸ்தானுக்கு எதிராக நடைபெற்ற அந்த முதல் டெஸ்ட் போட்டியில் பத்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தி முதல் முறையாக சரித்திரம் படைத்திருந்தது பங்களாதேஷ் அணி. இந்த வெற்றி என்பது பங்களாதேஷ் ரசிகர்களுக்கு மறக்க முடியாத வெற்றியாக அமைந்தது. அதே தருணம் பங்களாதேஷ் அணியின் ஜூனியர் வீரர்கள் கொண்ட அணி ஒன்று இந்தியாவில் வைத்து இந்திய அணியோடு பயிற்சி போட்டிகளில் பங்கேற்று வந்தது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு வார்ம் அப் டெஸ்ட் மேட்ச் ஒன்றில் பங்களாதேஷ் அணியின் செயல்பாடு இந்திய அணியை மிரள வைத்திருந்தது. அதற்கு காரணம், இந்த வார்ம் அப் டெஸ்ட் போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் அணி முதல் இன்னிங்ஸில் நானூற்றி பத்து ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. ஆனால் இந்திய அணியோ முதல் இன்னிங்ஸில் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி முப்பத்தி ஐந்து ரன்கள் பின்தங்கியது. பின்னர் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய பங்களாதேஷ் அணியோ ஏதோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் விளையாடுவது போல ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாட, அந்த சமயத்தில் இரண்டாவது இன்னிங்ஸில் ஏழாவது ஓவரை வீச வந்த நம்ம அஸ்வினோ அந்த ஓவரின் மூன்றாவது பந்தில் தொடங்கி நான்காவது பந்து, ஐந்தாவது பந்து, ஆறாவது பந்து என அந்த ஓவரின் நான்கு பந்துகளிலும் தொடர்ச்சியாக விக்கெட்டுகளை வீழ்த்தி அடுத்ததாக ஒன்பதாவது ஓவரை வீச வந்தபோது அந்த ஓவரின் முதல் இரண்டு பந்திலும் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை வீழ்த்தி மொத்தமாக இவர் கடைசியாக வீசிய ஆறு பந்திலும் ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தி உலக சாதனையை படைத்திருந்தார் அஸ்வின். அதே சமயம் இவரின் இந்த மிரட்டலான பந்துவீச்சில் இரண்டாவது இன்னிங்ஸில் வெறும் அறுபத்தி எட்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது பங்களாதேஷ் அணி. பின்னர் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இந்திய அணியிலோ ஓப்பனர்களான ருத்ராஜும் சுப்மன் கில்லுமே நின்று இந்திய அணிக்கு எளிதான முறையில் வெற்றியை பெற்றுக் கொடுத்தனர். அதாவது பாகிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் சீனியர் வீரர்கள் கொண்ட பங்களாதேஷ் அணி வெற்றி பெற்றதால் இந்த இந்திய அணிக்கு எதிரான தொடரிலும் பங்களாதேஷ் அணி வெற்றி பெற்றுவிடும் என்று பங்களாதேஷ் ரசிகர்கள் எல்லை மீறிய கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். ஏனென்றால் இந்த போட்டியின் முதல் இன்னிங்ஸ் வரையிலும் வெற்றி என்பது பங்களாதேஷ் அணியிடம்தான் இருந்தது. ஆனால் இரண்டாவது இன்னிங்ஸில் நம்ம தமிழக வீரர் அஸ்வின் வந்து தொடர்ச்சியான விக்கெட்டுகளை வீழ்த்தி பங்களாதேஷ் அணி ரசிகர்களின் ஆணவத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார் என்றே சொல்லலாங்க.